வணக்கம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன். Welcome to my channel Sanadhanam simplified. இந்த வார கடைசியில் உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பார்க்க போகிறது என்னவென்றால் பிதுர் தோஷம், அதாவது குறிப்பா கர்ம வினையை கர்ம வினை பிதுர் தோஷத்தை போக்கக்கூடிய கோவில்கள் பத்தி நம்ம பா கோவிலை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது அந்த கோவில் பேர் என்னதுன்னா தாமிரபரணி ஆற்றங்கரை நடுவுல இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவில். அந்த ஊர் பேர் வந்து ஊர்க்காடு பேருங்க. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் போற வழியில, அதாவது எங்கன்னா திருநெல்வேலியில இருந்து அம்பாசமுத்திரம் போறோம். அம்பாசமுத்திரத்துல இருந்து சேரன்மாதேவி இருக்கு. அந்த சேரன்மாதேவில இருந்து கொஞ்சம் தூரம் போனா உப்பாணிமுத்தூர் அப்படின்னு ஒரு கிராமம் வரும். அந்த உப்பாணிமுத்தூர் கிராமத்துல இருந்து போனீங்கன்னா நேர கொஞ்சம் தூரத்துல இருந்து வரக்கூடிய ஊர் தான் வந்து ஊர்க்காடுன்னு பேரு. அதுல ஒரு பகுதி கீழக்கரையில பேரு. பல பேருக்கு ஊர்க்காடுன்னு சொன்னா ஞாபகம் வர்றது மூணு விஷயங்கள் ஞாபகம் வரும். அது என்னன்னா, ஊர்க்காட்டுல மிக ஃபேமஸ் ஒரு சிவன் கோவில் இருக்கு, திருக்கோட்டி அப்பர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஊர்க்காடுனாலே சுடலமான சாமியோட கோவில் தான் ஞாபகம் வரும். அதாவது ஒண்ணு மூலஸ்தானம் ஊர்க்காடு மூலஸ்தானம் சுடலமான சாமி திருக்கோயில், இன்னொன்னு ஊர்க்காடு கீழக்கரை உப்பாணிமுத்தூர் கிட்ட இன்னொரு சுடலமான சாமி ஊர்க்காடு ஜமீன் சுடலமான சாமி கோவில் தான் எல்லாருக்கும் ஞாபகமே ஞாபகமே வரும். ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா, அந்த ஊர்க்காடுக்கு பல பேர் ஒண்ணு தாத்ரி வனம் இப்படி எல்லாம் பெயர் கொண்ட அந்த ஊருக்கு என்னன்னா, இந்த ஊருக்கு தாமிரபரணி நதி ஓடுது. இந்த ஊர்க்காடு வளமா ஓடுது தாமிரபரணி நதி. இந்த ஊர்ல செழிப்பா ஓடக்கூடிய அந்த தாமிரபரணி தாமிரபரணி நதி ஓ நதி ஓடக்கூடிய ஊர்க்காடு ஜமீன்ல இந்த தாமிரபரணி ஆற்றங்கரைக்கு நடுவுல பள்ளி கொண்டு இருக்கார் ரங்கநாத பெருமாள். ஆச்சரியமா இருக்கா? ஆற்றங்கரைக்கு நடுவுல ரங்கநாத பெருமாள் கோவில்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கா? பல திகிலூட்டும் ஆச்சரியங்கள் இருக்கு இந்த கோவிலுக்கு. வாங்க போலாம். இப்ப இந்த ஊர்க்காடுங்கிறது ஊர் பேரை நம்ம சொல்லியாச்சு. இப்ப இந்த கோவிலுக்கு நம்ம தல வரலாற பார்க்கலாம். அதாவது பெருமாள் ஆதி மூலமே என்று அழைத்தது கஜேந்திர ஆழ்வான் அழைத்தான் பகவான. உடனே பகவான் என்ன பண்றார்? கையில இருக்கிற சுதர்சன சக்கரத்தை ஏவி விட்டார். அடுத்த க்ஷணம் அப்படியே கருடன் மேல பறந்து வரார். வர வேகத்துல பறந்து வரார் பெருமாள். வந்து அப்படியே கருடன் கருடாழ்வான் மேல பறந்து வர அப்படியே ஆற்றங்கரையுடைய ஓரத்தை அடையிறார். கஜேந்திர ஆழ்வான் அப்படியே நிக்கிறான் தாமர புஷ்பத்தோட கையில, தும்பி கையில தாமர புஷ்பத்தோட. அடுத்த க்ஷணம் தன்னோட சுதர்சன விடுறார். போ, என்னுடைய பக்தனை காப்பாத்து, போ போப்பா அப்படின்ற பயங்கர அப்படியே பறக்கிறது. அப்படியே நெருப்பு கட்டிட்டு சுதர்சன சக்கரம் பறக்கி இப்ப என்ன பறந்து வந்து என்ன பண்றது, அந்த முதலையுடைய கதையை முடித்து விட்டது. காலை கவி கொண்டிருந்த முதலையின் கதையை முதல க்ளோஸ். முதலையுடைய கதை முடிந்தது. முதலைக்கும் விமோசனம் கிடைத்து விட்டது.
அது மோட்சத்தையும் அருளி விட்டது அந்த முதலைக்கு. கந்தர்வ சாப விமோசனம் முடிந்து விட்டது முதலைக்கு. இதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்றால், இந்த தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துல சுதர்சன ஆழ்வார் வந்து இது பண்றார், சக்கரஸ்நானம் வந்து பண்றார். சக்கரஸ்நானம் பண்ணி கொண்டதுக்கு அப்புறம் என்ன பண்றார், இந்த தீர்த்தா புங்கத்துல முனிவர்கள் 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 தவ சித்தர்கள்லாம் தவ சிரேஷ்டர்கள்லாம் விரும்பி ஒரே தாமிரபரணி நதி தீரத்துக்கு வந்து தான் என்ன பண்றாருன்னா, இந்த இடத்துல தவசிரேஷ்டர் தான் தனக்குன்னு ஒரு சுனையை உருவாக்கி கொண்டு தாமிரபரணி நதியில ஆனந்தமா சக்கரஸ்நானம் பண்ணாராம் சுதர்சன ஆழ்வார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சா, இந்த கோவில்ல வந்து வேற இன்னொரு விசேஷம் என்னன்னா, கர்ம வினைங்கிறது ரொம்ப ரொம்ப கொடியது. அதாவது நம்ம இந்து தர்மத்துல என்னன்னா பாவ மன்னிப்புக்கெல்லாம் இடம் கிடையாது. அதாவது அவனவன் செய்த வினையை வினை அறுத்தவன் வினை அறு வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்றது. திணை விதைத்த திணை விதைத்தவன் திணை அறுப்பான், உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான், உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி சொல்லக்கூடிய கதைகள். அதாவது எல்லா மனிதர்களும் சரி, என்னதான் போன ஜென்ம புண்ணியங்கள்ல பாவம் பண்ணியிருந்தாலும் கர்ம வினைங்கிற ஒரு மனிதனை பாடாய் படுத்தி விடும். என்னதான் அவன் போன ஜென்மத்துல அதிக அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தாலும். இப்படிதான் முனிவர்களுக்கும் விதி விலக்கல்லன்றது ஒரு கதையை சொல்றது. அதாவது ஒரு அரசனுடைய அரண்மனையில இருந்து திருடன்களை என்ன பண்ணாங்கன்னா, பொன் பொருள்கள் எல்லாம் திருடினானுங்களாம் அவனுடைய கஜானால இருந்து. திருடிட்டு என்ன பண்ணாங்களாம், ஆசிரமத்துல இருந்த மாண்டவிய மகரிஷின்னு ஒரு மகரிஷி இருந்தாராம். இந்த மகரிஷியோடைய ஆசிரமத்துல போட்டு போயிட்டானுங்களாம். அப்படியே புதையல இவனுங்க அரசாங்க காவலர்கள்ட்ட பிடிபடக்கூடாதுன்னு. உடனே காவலர்கள்லாம் தேடி வரும்போது முனிவர் முனிவர் முனிவருடைய ஆசிரமத்துல கிடக்கிறத பார்த்தானுங்களாம் இந்த களவு போன பொருட்கள்லாம். அப்ப என்ன பண்ணானுங்களாம், ஓஹோ இவர் தான் திருடி இருக்கணும், இதோ பாரு திருடிட்டு முனிவர் போலியா முனிவர் வேஷம் போட்டு உட்கார்ந்துருக்காரு, இவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அரசன் முன்னாடி கொண்டு நிறுத்தினாராம். அரசன் உடனே சொன்னாரா, இவரை கழுவுல ஏத்துங்கன்னாரா மாண்டவிய முனிவரை. உடனே மாண்டவ முனிவர் என்ன பண்ணாரா, கழுவுல ஏத்தி நிக்க வச்சாருங்களா. அப்படியே இப்படி சயனமா பிளாட்டா. என்னதான் அவருக்கு தப்போ வலிமை சக்தி இருந்தாலும் அவரோட உயிர் பிரியாம இருந்தது. ஆனா மாண்டவ முனிவர் அவரால படக்கூடிய வலி தாங்க முடியலையா அவருக்கு. இவர் யோசிச்சார், ஒண்ணுமே பண்ணாத குற்றத்துக்கு என்ன தண்டிச்சு வச்சிருக்கானுங்களே, இது எந்த விதத்துல தர்மம்னு கேட்டு அந்த தர்ம தேவன் யம தர்மராஜன்ட்டே போனாரா. நேர தர்ம தேவதையா தேவனான யம தர்மராஜன்ட்ட போய் கேட்டாரா, ஏன்பா ஒரு குத்தமும் பண்ணாததுக்கு என்ன எது கழு மரத்துல ஏத்தும்படி உத்தரவிட்டு வச்சிருக்கான் அந்த அரசன், என்ன நான் தப்பு பண்ணேன், இதுதான் உன் நீ தர்ம பரிபாலனை பண்ற லட்சணமா அப்படின்னு கேட்டார். ஆனா மாண்டவிய மகரிஷி உடனே யமதர்மன் பதில் கணக்கையும் முற்று கணக்கையும் தெரிஞ்சு வச்ச யமதர்மன் வந்து சொன்னாரா, நீங்க போன ஜென்மத்தை என்ன பண்ணாங்கன்னா ஒரு சின்ன தும்பிய விளையாட்டா துன்புறுத்திட்டாங்களா குழந்தையா இருக்கும்போது, அதுக்கான பா அந்த தும்பிக்கு பாவம் ரொம்ப துடி துடிச்சு போச்சு, அதுக்கோசரம் தான் உங்களுக்கு இந்த தண்டனைன்னாரா.
சின்ன வயசுல பண்றதுக்கெல்லாம் பாவ கணக்கே இல்ல, அதுக்குள்ள நீ இப்படி எனக்கு தண்டனை அநியாயமா கொடுத்துட்டியே, நீ இதுதான் நீதி பரிபாலனம் பண்ற லட்சணமா? நான் அனுபவித்த கஷ்டத்தை நீயும் அனுபவிக்கணும், நீயும் என்ன மாதிரி கர்ம வினை அனுபவிச்சு வர, அப்ப அந்த வழி தெரியும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்தாராம். தர்ம தேவனுக்கே யம தர்மனுக்கே சாபம் கொடுத்தார். அந்த யம தர்மன் தான் மகாபாரதத்துல விதுரரா அவதாரம் பண்ணார் திருப்பி. அந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதுக்கப்புறம் அந்த முனிவர் மகரிஷி என்ன பண்ணாரா, மாண்டவிய மகரிஷி நேரடியா தன்னுடைய கர்ம வினைகள் நீங்க இந்த கோவிலுக்கு வந்தாராம். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்ல நீராடிட்டு நீராடிட்டு என்ன பண்ணாராம், தான் ஒரு லிங்க ஸ்தாபனம் பண்ணி, அதுக்கு பேர் மாண்டவிய லிங்கம்னு பேர், அந்த கோவில் உள்ளே இருக்கு. அதை ஸ்தாபனம் பண்ணிட்டு மாண்டவிய லிங்கத்தை வழிபட்டு இங்குள்ள தீர்த்தத்தை நீராடிட்டு இப்படியே ஞானம் பண்ணிட்டு என்ன பண்ணாரா, அந்த இடத்துல அவருடைய கால் தடம் பதிச்ச இடம் இருக்கு, தன்னோட கர்ம வினைகள் முழுன்றும் நீங்க பெற்றாராம் மாண்டவிய மகரிஷி. அதனால என்ன ஆச்சுன்னா, மாண்டவிய மகரிஷி கால் பதிச்ச இடம் இன்னும் அந்த கோவில் உள்ள இருக்கு, தாமிரபரணி கட்டத்துல அந்த ஊர்காடு கோவில்ல, பெருமாள் கோவில்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த இடத்துல இருந்தா ஊர் மக்கள் ஒரு செவிவை கதை சொல்கிறார்கள். வாமன மகரிஷி இங்க இருந்தா மகாபலியுடைய கர்வத்தை அடக்க போறப்ப வாமன பகவான், அதாவது திருவிக்கிரமன் ஆக அவதரித்த எம்பெருமான் இங்க இருந்தா கர்வ மகாபலியுடைய கர்வத்தை அடக்கிறதுக்கு புறப்பட்டார் அப்படிங்கிற கதை சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து வாமன வாமன பகவானுடைய மூர்த்தியோட சின்ன சிலையை நம்ம இந்த கோவில்ல தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துல இருக்கிறதுனால இந்த கோவில தும்பிக்கை ஆழ்வார், வேணுகோபாலன், லக்ஷ்மி நரசிம்மர் இவர்கள் சன்னதியெல்லாம் தரிசனம் பண்ணலாம். நம்ம ஆழ்வார்கள் இவர்களுடைய சன்னதியெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வாசல்ல கஷேத்திர பாலகரா பைரவரும் கங்கையம்மனும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல தாமிரபரணி தீர்த்தத்துல முறைப்படி நீராடி முறைப்படி ஞான ஞானம் எல்லாம் பண்ணிட்டு வழிபட்டோம்னா, இந்த பெருமாளை வழிபட்டோம்னா நமக்கு நல்லா வந்து என்னது மன நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கிற பெருமாளுக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டா நம்மளோட கர்ம வினைகள்லாம் பொசுங்கிடும், தீரும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளை வந்து புரட்டாசி சனிக்கிழமைகள் இந்த நாட்கள்ல எல்லாம் வந்து இந்த கோவில புரட்டாசி சனிக்கிழமைகள், சனிக்கிழமைகள், கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற திருவிழாக்கள்லாம் ரொம்ப நல்லா கொண்டாடப்படுகின்றது. அது மட்டும் இல்லாம ஏன் இந்த கோவில ரங்கநாதரா பெருமாள் காட்சி கொடுக்கிறாருன்னா, ஆஞ்சநேயருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவர் ரங்கநாதரா காட்சி கொடுத்தாராம். அதாவது இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பெருமாள் ரங்கநாதரா ஆதிசேஷன் மேல சயனம் பண்ணி கொண்டு இருக்கார். பக்கத்துல மாண்டவியலிங்கம், அவருடைய திருவடிகள் ஸ்ரீதேவி பூமாதேவி, அவர் திருவடிக்கு ஆஞ்சநேயர் இருக்கார். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு இந்த கோவில்ல காட்சி கொடுத்தாராம் பெருமாள். அது மட்டும் இல்லாம என்ன விசேஷம்னா, இந்த கோவில்ல பெருமாளை நம்ம வந்து தரிசனம் பண்றதுனால வந்து நமக்கு என்ன வேணா இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த பெருமாளை நல்லா நம்ம வந்து சேவிக்கிறதுனால நமக்கு வந்து படிப்பு கைகூடும், கல்வியும் நல்லா வந்து மேம்படும். இந்த பெருமாளை நல்லா நம்ம சேவிக்கிறதுனால இந்த கோவில்ல வந்து.
இந்த நாட்கள் எல்லாம். அதுவும் குறிப்பா சனிக்கிழமை நாட்கள்ல அந்த பெருமாளை நம்ம சேவிச்சோம்னா நம்ம கல்விகள் நல்லா மேம்படும். அதாவது பிதுரு தோஷம், கர்ம வினை, மனநிம்மதி, கல்வி இதெல்லாம் அருளக்கூடிய ஒரே கஷேத்திரம் வந்து என்னன்னா அந்த ஊர்க்காடு தாமிரபரணி நதி தீரத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோவில். ஆயிரத்தி இருநூறு வருஷ கற்கோவில்கள், அதாவது என்னன்னா ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு பழமையான கோவில் அது. இந்த கோவில்கள்ல முதல்லவே கட்டடங்கள் கட்டப்பட்ட கோவில்களாக தோன்றியது எல்லாமே. அதுல முதலில் கட்டப்பட்ட கோவில் இந்த கோவில்கள்னு பக்தர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல வந்து இந்த இந்த பெருமாள் கோவில்ல பாத்தீங்கன்னா வேற சன்னதிகளும் உண்டு. கோவில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மர், அப்புறம் வேணுகோபாலன், ஆண்டாள், ஆஹ் இவர்களுக்கெல்லாம் சன்னதி உண்டு. ராமர் இவர்களுக்கெல்லாம் சன்னதி இருக்கு. தும்பிக்கை ஆழ்வார்களுக்கெல்லாம் சன்னதி உண்டு இந்த கோவில்ல. இந்த கோவில்ல அந்த தாமிரபரணி நதி தீரத்துல நன்னா வந்து தீர்த்தமாடி பெருமாளை வழிபட்டாங்கன்னா வந்து ஒருத்தருக்கு கல்வி கேள்விகளும் சிறக்கும், பிதுரு தோஷமும் நீங்கும். இங்க வந்து பெருமாளுக்கு இந்த நெய் விளக்கு ஏற்றி வழிபட வந்து உங்களோட கர்ம வினைகள் பொடி பொடி ஆகும், நிச்சயமா நீங்கிடும். அது மட்டும் இல்லாம என்ன பண்ணா இந்த கோவில்ல பக்தர்களுக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, இது ஆத்தங்கரை ஓரத்துல இருக்கிறனால அந்த பாறைகள் மீது நடந்து செல்ல வேண்டுங்கிற காரணத்தால் என்ன வேணா இதுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர் வந்து கல்லிடை குறிச்சி. இதற்கு ஃபேமஸான ஒரு அப்படாத்துக்கு ஃபேமஸான ஊரு. அது மட்டும் இல்லாம வராக பெருமாள் கோயிலும் ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊர்ல இருந்து இந்த ஒரு கிலோமீட்டர் இங்க நடந்து வந்தாதான் இந்த கோவிலுக்குள்ளேயே வர முடியுங்கிறது பக்தர்களுக்கு ரொம்ப ஒரு ஆதங்கமான விஷயம். என்ன வேணா இந்த சம்பந்தப்பட்ட ஊருக்கு வந்து ஒரு அதிகாரிகள் ஒரு பாலம் மாதிரி கட்டி விட்டார்கள் என்றால் பக்தர்களுக்கு வரதுக்கும் ஒரு வசதியா இருக்கும், வசதி போக்கா இருக்குங்கிறது சின்னம். இருந்தாலும் இந்த பெருமாளை நீங்க வழிபடுறதுனால உங்களுக்கு மன நிம்மதி, கல்வி செல்வம், பிதுர்தோஷம் நீங்குதல், கர்ம வினை நீங்குதல் எல்லாத்தையும் இந்த ரங்கநாதர் உங்களுக்கு கொடுப்பார். நிச்சயமா நீங்க ஒரு தடவையாவது இந்த ஊர்க்கால ரங்கநாதரை தரிசனம் பண்ணுங்க, வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.